இந்த பிரெட்டை பிளட்டா மாத்திர இவ்வளோ பெரிய மெக்கானிசத்தை நடத்துகிற இன்டெலிஜென்ஸ் நீங்க அந்த பிரெட்டை ஏர்ன் பண்ற அளவுக்கு இன்டெலிஜென்ஸ் இல்லாமலா பிறந்துட்டீங்க? கிடையாது. சாப்பிட்றத ஜீரணம் பண்ணி ரத்தமா மாத்திர இன்டெலிஜென்ஸ் மெக்கானிசம் நீங்க. உண்மையில பார்த்தா பணம் பற்றி நீங்க வச்சிருக்கிற தவறான பேட்டர்ன்ஸ் உங்களை நீங்களே காலவாரி விட்டுட்டே இருப்பீங்க. பல பேர் என்கிட்ட சொல்றது உண்டு, சாமி எல்லாம் முடிஞ்சு என் ப்ராஜெக்ட் ஃபினிஷ் ஆகிற ஸ்டேஜில் கொலாப்ஸ் ஆயிருது சாமி. இந்த மாதிரி நான் பல தரம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு சாமி. யாரோ எனக்கு சூனியம் வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். இது எத்தனை பேர் இந்த மாதிரி ஃபீல் பண்றீங்க சொல்லுங்களேன். நான் என்ன ஆரம்பிச்சாலும் முடியிற டைம்ல கொலாப்ஸ் ஆயிருது சாமி, முடியிற டைம்ல பிரேக் ஆயிருது சாமி. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது ஒரு பேட்டர்ன். இது ஒரு பேட்டர்ன். பேட்டர்ன்னா என்னன்னு சொல்ற ஆழமா கேட்டுக்கோங்க. இது ஆழ்ந்து கேளுங்க, இது ஒரு முக்கியமான டெஃபினேஷன். அதாவது ஒரு பிரச்சனையை பத்தி மனசுல குடஞ்சிக்கிட்டே இருப்பீங்க. திடீர்னு ஏதோ ஒரு பொறி தட்டும், கிளிக் பண்ணும், கிளிக் ஆகி அந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடிச்சிருவீங்க. அந்த தீர்வை கண்டுபிடிச்சிட்டு ஒரு 2 நாள் ஜாலியா இருப்பீங்க. ஒரு 4 நாள் கழிச்சு அந்த தீர்வை மறந்துட்டு திரும்ப அதே பிரச்சனையில உட்கார்ந்து கொட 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 கொடன்னு குடஞ்சிட்டே இருப்பீங்க. ஒரு 4 நாள் கழிச்சு அதே தீர்வு உங்களுக்கு கிளிக் ஆகும். உடனே ரிலாக்ஸ்டா ஒரு 4 நாள் இருப்பீங்க. 4 நாள் கழிச்சு திரும்ப அதே தீர்வை மறந்துட்டு அதே பிரச்சனையை எடுத்துட்டு குடஞ்சிட்டு இருப்பீங்க. அதுக்கப்புறம் அதே தீர்வு நினைவுக்கு வந்து அதே பிரச்சனையிலிருந்து ரிலாக்ஸ் ஆவீங்க. இதை எத்தனை பேர் அனுபவிக்கிறீங்க? கை தூக்குங்க.